ஏங்க என் சாரி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தேவதை மாதிரி இருக்கே சின்ன பொண்ணு.
நிஜமா வாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, அழகா இருக்கு.
தேங்க்ஸுங்க.
சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு இன்னைக்கு.
எது சர்ப்ரைஸா? நிஜமா வாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம இப்ப அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். மாதிரி வந்ததுக்கு அப்புறம் சர்ப்ரைஸ் தாரேன்.
ஏங்க அவ்வளோ நேரம்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுங்க. அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எனக்கு சர்ப்ரைஸ் தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகலாம்.
ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண மாட்டியா?
மாட்டேன்.
சரி இரு, அம்மா வரட்டு, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாதிரி உனக்கு சர்ப்ரைஸ் தரேன், போதுமா?
ஆ ஓகே.
அண்ணா எங்க அம்மா வந்தாச்சு.
எத்தே வாங்க. எங்க ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆமா மக்களே, ஏன் கண்ணே பற்ற போல இருக்க, என்ன அழகா இருக்கு. ரெண்டு பேரும் நல்லா மேட்ச துணி எடுத்திருக்கீங்க, அழகா இருக்கு.
ஆமாத்தே.
சரி, ரெண்டு பேருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இப்ப மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருங்க மக்களே.
Thank you அத்தே.
தேங்க்யூம்மா. சின்ன பொண்ணு வா, அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
வேண்டாம் மக்களே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எல்லா மனுஷரும் சமந்தான், யாரும் யாருக்காலையும் விழ வேண்டாம். நான் மனசார உங்களுக்கு ஆசீர்வாதம் தரேன். நீங்க எப்பவும் நல்லா இருப்பீங்க, இதே மாதிரி சந்தோஷமா இருப்பீங்க. இன்னும் அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ பத்து தந்துருங்க, அது போதும் எனக்கு.
கண்டிப்பா அத்தே.
சின்ன பொண்ணு, மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகலையா?
அம்மா நாங்கள் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஏதோ உள்ள போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. மருமகளே ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன்.
என்ன ரெண்டு பேரும் என்ன இங்கே நில்லுன்னு சொல்லி விட்டுட்டு போயாச்சு. சரி, ஏதோ சர்ப்ரைஸ் போல இருக்கு, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஏத்தே வாங்க. என்ன கையில் பெட்டியெல்லாம் வச்சிருக்கீங்க?
சின்ன பொண்ணு,
இங்க என்ன உங்க கையில ஒரு பெட்டி, இன்னும் ஆளாளுக்கும் ஒவ்வொரு பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
இந்த சின்ன பொண்ணு உனக்கு நான் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னல, அது இதுதான், ஓப்பன் பண்ணி பாரு.
ஏங்க இதுவா சர்ப்ரைஸு?
நீ ஃபர்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணி பாரு சின்ன பொண்ணு.
எத்த நீங்க என்ன தத்தை வச்சிருக்கீங்க?
அதே மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸ். முதல்ல அதை ஓப்பன் பண்ணி பாரு, மாதிரி இதை ஓப்பன் பண்ணி பாரு.
சரி ஓகே. என்னங்க என்னது இது இவ்வளோ பெரிய நெக்லஸு?
ஆமா சின்ன பொண்ணு, வெட்டிங் ஆனிவர்சரிக்கு என்னோட கிஃப்ட் உனக்கு. Happy wedding anniversary.
ஏங்க இது எப்போ போய் வாங்குனீங்க? அழகா இருக்குங்க.
நம்ம மொத கல்யாண நாள் நான் மறந்துடுவேன்னு நினைச்சியோ? இதை நான் எப்போவோ வாங்கி வச்சாச்சு. ஒரு வாட்டி ஆஃபீஸ் போயிட்டு ஹாஃப் டே லீவ் போட்டு உனக்காண்டி தேடி பிடிச்சி இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நிஜமா வாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, ஏன் அப்படி நிக்க?
இங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, அழகா இருக்கு. நீங்க இவ்வளோ பெரிய கிஃப்ட் தருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஐயே சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? சரி அழாத கண்ணத்தோட, அது இங்க தான் அம்மா உனக்கு கிஃப்ட் வச்சிருக்காங்கல்ல, அது என்னன்னு வாங்கி பாரு.
ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களுக்கும் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி.
எதுக்கு இப்ப சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டே இருக்க? சரி அது இங்கே தா.
வேண்டாங்க, இதை நீங்களே எனக்கு போட்டு விடுங்களேன்.
ஆ சரி குடு. ஃபர்ஸ்ட் நீ அம்மா கிட்டே கிஃப்ட் வாங்கிக்கோ, அது நான் உனக்கு போட்டு தரேன்.
ஆ சரிங்க.
எம்மாடி மருமோளே, எதுக்கு இப்ப நீ அழுதுட்டே இருக்க? இவ்வளோ சந்தோஷமான நாள்ல இப்படி கண்ணெல்லாம் கலங்கக்கூடாது. அழாம சிரிச்சுட்டே நின்று அப்பதான் நான் கிஃப்ட் தருவேன்.
இல்லத்தே, நான் இவர் எனக்கு கிஃப்டெல்லாம் தந்திருக்காரு. ஆனால் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு. சந்தோஷத்துல தான் அழுகையா வருது.
சரிம்மா சரி, கண்ணத்தோட
சரி அத்தே, கண்ணை தொடச்சாச்சு. மாதிரி நீங்கள் என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க தாங்க பார்ப்போம்.
பாரு சின்ன பொண்ணு, நான் உனக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கியிருக்கேன், என் பையனுக்கு ஒண்ணுமே வாங்கல.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லம்மா.
கண்டிப்பா இன்னைக்குள்ள உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிடுவேன் மக்களே. எனக்கு இங்க வெளியே தனியா போக தெரியாதுல, அதான் நான் போய் வாங்கல. இது நான் ஊர்ல இருந்து வரும்போதே சின்ன பொண்ணுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏத்தே, அப்போ எங்கள் கல்யாண நாளும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ?
ஆமா சின்ன பொண்ணு, அது எப்படி நான் உங்க கல்யாண நாள மறந்துடுவேன்? நான் ஊர்ல இருந்து வரும்போதே இதை வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த கிஃப்ட்டு. மாதிரி என் பையனுக்கு இனிமே தான் வெளியே போயிட்டு வாங்கணும். நீங்க இந்த திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொன்னீங்களா, அப்போ போயிட்டு அவனுக்கும் சேர்த்து ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி இந்தா இந்த கிஃப்ட்டை நீ ஓப்பன் பண்ணி பாரு.
ஆ தாங்கத்தே. ஏ அம்மா, இந்த நெக்லஸ் அதை விட சூப்பராக இருக்கே.
நிஜமாவா மக்களே?
ஆமாத்தே, அழகா இருக்கு.
அப்ப எனக்குள்ள நெக்லஸ் பிடிக்கலையோ?
ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் நெக்லஸும் அழகாக தான் இருக்கு.
உனக்காண்டி தேடி பிடிச்சி வாங்கினேன் மருமோளே.
ஏத்தே ரொம்ப thanks அத்தே, அழகா இருக்கு, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ சரி சரி, இந்த சாரி கூட இது வந்து உனக்கு மேட்ச் ஆகாதுன்னு நினைக்கேன். வேற ஏதாவது நல்ல கோல்டன் கலர் சாரி எல்லாம் போட்டுட்டு இது போட்டேன்னா அழகா இருக்கும் உனக்கு.
ஆமாத்தே, இந்த நெக்லஸுக்கு மேட்சாக தான் நான் சாரி எடுக்க போகிறேன் திருவிழாக்கு. திருவிழாக்கு போடலாம்ல?
அப்ப நான் வாங்கி தந்த நெக்லஸ் எப்போ போட போற?
நீங்கள் வாங்கி தந்த நெக்லஸ் இப்போவுமே என் கழுத்தில் போட்டு விடுங்க. வாங்க, நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம், போட்டுட்டு போகலாம். எல்லாத்தையும் நான் சொல்லிக்க, என் வீட்டுக்காரையும் எனக்கு வாங்கி தந்த நெக்லஸ்ன்னு.
சரி சின்ன பொண்ணு, இதை எடுத்துட்டு போயிட்டு பீரோல வச்சு லாக் பண்ணு.
ஆ சரி தே.
ஏதாவது ட்ராயர்ல போட்டு வைக்காத. ஏதாவது இந்த பீரோல எல்லாம் வைப்ப தெரியுமா, பணம் எல்லாம் வைப்ப தெரியுமா, அதில் வச்சு லாக் பண்ணி தாக்கோல எங்கேயாவது மாற்றி வச்சடியா?
ஆ சரி அத்தே.
சரி சின்ன பொண்ணு, இந்தா இந்த நெக்லஸை நீயே போய் போட்டுட்டு அழகா செட் பண்ணி வச்சுட்டு வா. நான் வெயிட் பண்ணிக்கே, நம்ம சேர்ந்து கோயிலுக்கு போகலாம்.
ஆ சரிங்க.
மக்களே, இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் அழகா இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு ஸ்டுடியோல ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. இந்த இந்த ட்ரெஸ்ல ஃபோட்டோ வந்து பெருசா ஃப்ரேம் போட்டு நம்ம இங்கே ஹாலில் மாட்டி வைப்போம், அழகா இருக்கு.
அப்படியாம்மா? சரி அப்போ ஃப்ரேம் போட்டு வச்சிருவோம், அதுக்கு என்ன? ஏம்மா நீங்களே எங்க கூட கோயிலுக்கு வாங்கல, இங்கே பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தானே போறோம். வாங்க நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போயிட்டு வருவோம்.
வேண்டாமா, எனக்கு வெளியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ரொம்ப வெக்கையா பத்தியா வெளியே வெளியே போனாலே ஒரு மாதிரி அனல் காற்று வீசுது. காலையில ராத்திரியெல்லாம் கிடையாது, எப்போ பார்த்தாலும் வெக்கையாக தான் இருக்கு. எனக்கு வெளியே வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பேக்கரியில் போய் கொஞ்சம் லட்டு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வரோம். இங்கன்னா அக்கம் பக்கத்தில் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டுல்ல, அவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் பற்றி, ஆனாலும் நாங்கள் வாங்கிட்டு மாதிரி வரோம்.
சரி மக்களே, மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையா?
ஆமாம், அது மத்தியானம் போல கூப்பிட்டுருக்காங்க, மத்தியானம் போல போயிட்டு வரோம். நீங்களும் வாங்கல?
ஐயா வேண்டாம் மக்களே, நீங்களே போயிட்டு வாங்க. உங்களுக்கு கல்யாண நாள்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
அம்மா வாங்கம்மா, அவங்க வீட்டுக்கு தானே, வேற ஒரு இடம் கிடையாதுல்ல.
வேண்டாம்மா, நான் இங்கே வீட்டில் இருந்துக்கிட்டே, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
எங்க வாங்க, நான் ரெடியாக தான் நிற்கேன், போகலாம்.
சரி அம்மா, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த அப்படியே ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வரோம்.
ஆ சரி மக்களே, சீக்கிரம் வாங்க. நான் வந்து இந்த சாப்பாடு ஏதாவது செஞ்சு வைக்கேன். காலையில் உள்ள சாப்பாடு ஏதாவது செஞ்சு வைக்கேன், போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
என்ன ஐயரே ரொம்ப பிஸியாக இருக்காரோ? ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, இந்த மந்திரம் தான் படிச்சுட்டு இருந்தேன். இந்த புக்கை அப்பப்போ சும்மா இருக்கும்போது படிச்சுட்டு இருப்பேன். நீ என்னம்மா காலையில வந்திருக்கே, என்ன விசேஷம்?
ஏன் ஐயரே விசேஷமாக இருந்தால் மட்டும்தான் கோயிலுக்கு வரணுமோ?
இல்லைம்மா, இல்லைன்னா காலையில வர மாட்டேங்க பார்த்தீங்களா? இந்த சாயந்தர நேரத்தில் தானே நீங்களாம் வருவீங்க கோயிலுக்கு, அதனால தான் கேட்டேன்.
ஐயரே, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், அதனால காலையில் உள்ள பூஜைக்கு தந்துட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஒரு வருஷம்தான் ஆவ ஐயரே.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
இது பூஜை தட்டு இருக்கு, மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு, அது நீங்க சாமி கிட்ட வச்சுட்டு இங்க கோயிலுக்கு வரக்கூடியவங்க எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
ஆ சரி சரி, கொடுங்க. சரி, பூஜை போட்டுருவோமா?
ஆ சரி ஐயரே. எங்க கோயிலில் இப்போவே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியாச்சு. இன்னும் நாலு நாள் தான் இருக்குது திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போவே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா சின்ன பண்ண அழகா பண்ணிருக்கு. இந்த கோயிலுக்கிட்ட மொதல் டெக்கரேஷன் பண்ணிட்டு மாதிரி அந்த பக்கம் அந்த பந்தல் போடுறதெல்லாம் இனிமே தான் போடுவாங்க போல இருக்கு.
ஆமாங்க. மாதிரி இன்னைக்கு வந்து இந்த நம்ம ராம் வந்துட்டு இருக்கான் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ராம் வரானோ? சொல்லவே இல்லையே அவங்க அம்மா.
இப்போ தான் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் அவன் ஃபோன் போட்டு வாரேன், நான் டிக்கெட் போட்டிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான்னு. அவன் வந்து இன்னைக்கு மத்தியானம் போல் வந்துருவான் அப்படின்னா தெரியல.
திருவிழா காண்டி தான் வரானோ?
ஆமாங்க, பின்ன படிக்க போன பையன் சும்மா வருவானா? அவன் ரெண்டு வருஷம் கழிஞ்சு தான் வரதா இருந்துச்சு. அந்த திருவிழா நேரம் ஆகும்போது நம்ம வெளியூர்ல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வரணும்னு தோணும் பத்திலா, அப்படியே டிக்கெட்டை போட்டுட்டு இப்போ வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா திருவிழா முடிய வரைக்கும் நிற்பான்னு நினைக்கேன்.
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மா அப்பா பார்த்து ஒரு வருஷம் ஆகல, அவங்க அம்மையை பார்க்காம கூட அவன் இருந்துருவான். அவங்க அப்பா பார்க்காம தான் இருக்க மாட்டான். அவனுக்கு அவங்க அப்பான்னு பயங்கர உயிர்.
ம் ஆமாங்க.
சரிம்மா, ஆரத்தி காட்டிடுறேன்.
ஆ சரி சாமி,
இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்க. ரெண்டு பேருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருங்க.
சரி ஐயரே, thank you.
ரொம்ப thanks சாமி. ஐயர் இந்தாங்க வச்சுக்கிடுங்க.
ஐயா வேண்டாம் தம்பி, அதெல்லாம் வேண்டாம், இருக்கட்டும்.
பரவாயில்ல வச்சுக்கிடுங்க.
ஆமாம் பரவாயில்ல ஐயரே, வச்சுக்கிடுங்க. எங்கள் சந்தோஷத்துக்காண்டி தானே தாரோம்.
ஆ சரிம்மா.
சரி, அப்ப நாங்க கிளம்பிக்குவோம்.
இருமா, இந்த பூஜை பண்ண தட்டை தந்துரி. இந்தம்மா பூஜை பண்ண தட்டு. மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கோயிலுக்கு வரக்கூடியவங்களுக்குலாம் கொடுத்துட வேண்டியதானே?
ஆமா ஆமா, அது வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் வரும் தெரியுமா, அவங்களுக்குலாம் கொடுத்துருங்க. மாதிரி நீங்களும் எடுத்துட்டு போங்க.
ஆ ஆ சரி தம்பி.
சரி ஐயரே, அப்ப நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஜனனிமா, இப்ப எதுக்கு நீ மூஞ்சி இப்படி வச்சுட்டு இருக்க?
டாடி, நான் உங்களை விட்டு எங்கேயுமே போனதில்லை டாடி. இவ்வளோ வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சும் உங்களை பிரிஞ்சு நான் எங்கேயாவது போயிருப்பேனா? உங்களை பார்க்காம இருக்கணும்னு சொல்லி நான் காலேஜ் ட்ரிப்பு கூட போக மாட்டேன் டாடி. இப்போ பாருங்க, பத்து நாளெல்லாம் நான் உன்ன- உங்களை பார்க்காம இருக்க முடியாது. நான் உங்க கூட இங்கேயே இருக்கேனே. அம்மையும் நந்தும் போயிட்டு வரட்டு.
ஜனனி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். நீ என்ன பிரிஞ்சு இருந்தது கிடையாதுதான். அதுக்குன்னு சொல்லி எங்கேயுமே இப்படி போகாம இருக்க முடியாதுல்ல. இனி இன்னும் நாலஞ்சு வருஷத்துல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ உன் மாப்பிள்ளை வீட்டுல போகும்போது இப்படியே என்னையும் கூட்டிட்டே போறதுக்கு நிப்பியா?
நான்லாம் கல்யாணம் பண்ணி எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன். டாடி ப்ளீஸ் டாடி, நான் இங்கே நிற்க, நான் போகல, எனக்கு பிடிக்கவே இல்லை.
சிந்து, இவளை பாரு எப்படி அழுதுட்டு இருக்கான்னு.
அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்ச நேரம் அழுதுட்டு அப்புறம் நார்மல் ஆயிடுவா. மம்மி, நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? பாரு, ரெண்டு பேரும் எப்படி சிரிச்சுட்டே நிக்காவன்னு. நந்து, நீயும் சிரிக்கியா? டாடி பாருங்க டாடி, உங்க ரெண்டு பேரையும் சிரிச்சுட்டே நிக்காவ.
இங்க பாரு ஜனனி, அழாத. நீ ஒன்னும் சின்ன பிள்ளை கிடையாது. நீ என்ன ஒரு பத்து நாளைக்கு உங்க அம்மா ஊருக்கு போயிட்டு வர போற. அதுக்கு எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க? எனக்கு மட்டும் இங்க வேலை கொஞ்சம் கம்மியாட்டுன்னு வச்சுக்கோயேன், நான் அடுத்த ஃபிளைட் ஏறி அங்க வந்துட மாட்டேனா?
போங்க டாடி.
சும்மா அழுதுட்டே இருக்காத கண்ணத்தோட. இங்க பாரு, அம்மை தங்கச்சி எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. அவங்க கூட நீ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. உனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நீ வில்லேஜ் சைட்ல எல்லாம் ஃபெஸ்டிவல் பார்த்தது கிடையாதுல, அங்க நல்லா சூப்பரா இருக்கும். நீ ஒரு ரெண்டு நாள் அங்க நின்னு உனக்கு பிடிக்கலன்னா மாதிரி வந்துரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நான் எனக்கு இங்க வேலை கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் நான் ஓடி வந்துருவாங்க. சரியா?
ம் சரி டாடி. என் நந்து, என்ன இவ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகாத மாதிரி ஓன்னு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா? ஆமாம்மா, நானும் அதை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. ஆமாட்டி, ஒரு பத்து நாள் நம்ம கூட வரதுக்கு என்ன ஆட்டம் போடுத பாரு. ஆமாம்மா, எனக்கு என்னமோ நல்லா ஜாலியாக தான் இருக்கு. இங்கே உள்ள டிராஃபிக், பொல்யூஷன், சவுண்டு இதெல்லாம் இல்லாமல் ஒரு பத்து நாள் நிம்மதியாக இருக்கலாம்னு நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். அவளை பாரு எப்படி அழுதுட்டே இருக்கான்னு. ஆமா நந்து, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். சரி, இவங்க ரெண்டு பேருக்கே சீன் முடிஞ்சிச்சுன்னா நம்ம போவோம், டைம் ஆயாச்சு. சரி, எங்க ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயாச்சு, அனௌன்ஸ் பண்ணியாச்சு. சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. ஜனனி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கலாம். அங்கேயும் போயிட்டு இப்படி அழுதுட்டே இருக்காம நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. உனக்கு அங்க என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் வாங்கி சாப்பிடு. உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணு. அப்ப வேணாலும் உனக்கு காசு அக்கௌண்ட்ல போட்டு தரேன், சரியா?
டாடி, இங்கே கிடைக்க மாதிரி அங்கெல்லாம் ஒன்றுமே கிடைக்காது டாடி.
யாருமே சொன்னா நீ அங்க முதல்ல போய் பாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து நீ சொல்லு, அங்க ஒண்ணும் கிடைக்காது, இங்க விட அழகா இருக்கும் அங்க.
சரி, ஏதோ சொல்லுறீங்க. சரி டாடி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் மெடிசன் எல்லாம் கரெக்டாக எடுக்கணும், நல்லா சாப்பிடணும், சரியா? ஏன் அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கு அலப்பற தாங்க முடியல. ஏ ஜனனி, உங்க அப்பா என்ன சின்ன பிள்ளையா? மெடிசன் எடுக்கணும், சாப்பிடணும், அப்படி இப்படின்னு ஒரு ஒரு ரூல்ஸாக சொல்லிட்டே இருக்க. மம்மி, நீங்க சும்மா இருங்களேன். எடி, ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயாச்சு, சீக்கிரமா. டாடி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வச்சிட்டியா? டெய்லி ஃபோன் போடணும், காலையில ஒரு வாட்டி கூப்பிடணும், ஈவினிங் ஒரு வாட்டி கூப்பிடணும். மாதிரி நீ ஃபோன் போடுவேன், அப்ப எப்பயாச்சும் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோயேன், வருத்தப்படாத, நான் ஏதாவது வேலை விஷயமா பிஸியா இருப்பேன், சரியா?
ஆ சரி டாடி.
சரி நந்தினி, அம்மையா காலையில நல்லா பாத்துக்கணும். நீ தான் நல்லா பொறுப்பான பிள்ளை, நீ தான் பாத்துக்கணும் ரெண்டு பேரையும்.
சரிப்பா. அம்மா உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு தானே போறாங்க, அங்க நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அக்கால நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரி மக்களே, சரி அப்ப லேட் ஆயிடுச்சு, கிளம்புங்க. நான் பேக்ல எடுத்துக்கோங்க, லக்கேஜ் எல்லாம் பத்திரம். அங்கே இறங்கிட்டு எல்லாம் செக் பண்ணிக்கணும் கரெக்டா.
ஏம்மா நாங்க முத வாட்டி ஃப்ளைட்ல போக மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
இருந்தாலும் சொல்லணும் பத்தியா சிந்து, அதனால தான் லக்கேஜ் எல்லாம் நீட்டா பாத்துக்கோ. அங்கே இறங்கிட்டு உங்களுக்கு ஏர்போர்ட்லேயே டாக்ஸி அரேஞ்ச் பண்ண பண்ணலாம். அங்கே போயிட்டு எங்கே என்னன்னு கேட்டு விசாரிச்சு மெதுவா போயிட்டு போய்க்கிடுங்க, சரியா?
ஆ சரி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க.
அப்ப நீங்க உள்ள போங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி டாடி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, சரி பாய்.
ஏட்டி இன்னும் புக் படிச்சுட்டு இருக்கியா நீ? ஆமாம்மா, எனக்கு தான் அந்த ஃப்ளைட்டில் கிடந்து தூங்கவே பிடிக்காது. அதனால நான் புக் எடுத்துட்டு வந்தே வரும்போது அதை அப்படியே புக் படிச்சுட்டே இருந்தேன். நீ உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருந்தியா? மாதிரி நான் என்ன செய்யுதுக்கு? எவ்வளோ நேரம் ஆச்சு? நீ எவ்வளோ நேரம் இருக்கணுமோ? ஏம்மா ரொம்ப நேரம் இல்லை என்னம்மா, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்க வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். எப்பண்டா ஊர் வரும்னு இருக்கு, இருந்து இருந்து எனக்கு குறுக்கெல்லாம் வலிக்குப்பா. ஏம்மா நல்லா உறங்கிட்டு தானே கிடந்த, அப்புறம் என்ன எரிச்சலா வருவிட்டி இந்த ஃப்ளைட்டில் வர்றதுக்கு? அழகா ட்ரெயினில் டிக்கெட் போட்டு வந்திருக்கலாம். எது இந்த ஒரு ஒரு மணி நேரம் உனக்கு ஃப்ளைட்டில் இருக்கிறது கஷ்டமா இருக்கு, ட்ரெயினில் நீ ரெண்டு நாள் இருந்து வந்துருவ பாம்பேலேருந்து அங்கே வரைக்கும். ஏ ரெண்டு நாள் நாளும் அழகா இருக்கும்லாட்டி. இந்த ட்ரெயினில் எல்லாம் சாப்பிட்றதுக்குலாம் கொண்டு வருவாங்க. மாதிரி வெளியெல்லாம் பார்க்கலாம், அப்பப்போ வெளியே இறங்கி நிற்கலாம், ஏதாவது ஸ்டேஷனில் நின்று இறங்கி நிற்கலாம், மாதிரி இந்த சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். இந்த ஃப்ளைட்டில் என்னத்தை கொண்டு வரான் கொண்டு வரதெல்லாம் ஒன்றும் வாயில வைக்க கொள்ள மாட்டேங்கி. இப்போ பார்த்தாலும் ஃப்ளைட்லேயே போயிட்டு வந்து போயிட்டு வந்து எனக்கு எரிச்சலாக இருக்குது. ட்ரெயினெல்லாம் போனதே கிடையாது பற்றியா. எப்பமோ ஒன்று ரெண்டு வாட்டி இந்த ஊருக்கு போனப்போ ஏதோ ஒரு கோயிலுக்குலாம் போனப்போ ட்ரெயினில் போனது. எனக்கு ட்ரெயினில் போனால் நல்லா பிடிக்கும் பார்த்துக்கோ. ஆமா ட்ரெயினில் போனால் நல்லா தான் இருக்கும். எல்லாம் விற்கிறதுக்குலாம் கொண்டு வருவாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரும் நம்மள்ட்ட பேசுவாங்க, நம்மளுக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு நாள் வேஸ்ட்டாக போயிரும் பத்தி அம்மா ட்ரெயினில் இருந்து. அதுதான். ஆமாம் ஆமாம் நீ சொல்லுது கரெக்டு தான். ஏம்மா நான் வந்தாச்சுன்னு நினைக்கேன், இனி இப்போ இறங்க வேண்டியதான், அக்களை எழுப்பி விட்டுரு. ஆ சரி டி. ஜனனி, ஏ ஜனனி மயந்தி, என்னம்மா அதுக்குள்ளே வந்துட்டோம்? ஆமாக்கா வந்தாச்சு, வழி இறங்க வேண்டியதான் இனிமே.
Attention passengers, we've now reached our destination.
அப்படியா? சரி சரி சரி, அப்போ இறங்க வேண்டியதானே.
We hope you enjoyed the flight and have a nice day.